வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள், நாளோர் நற்சிந்தனை, மே 31. தலைப்பு: அறிஞர் போதனைகள். சின்ன வயது குழந்தைகளுக்கு உடைகளை தைக்கும்போது அவர்களின் வளர்ச்சியை ஞாபகத்தில் கொண்டு தாராளமாக தைத்து கொள்ளுகிறோம். துணியின் உறுதி அதிகமாக இருந்தால் இந்த தாராளம் சற்று அதிகமாக இருக்கும். இதனால் சில உடைகள் தைக்கும்போது பொருத்தமில்லாமலும் தோன்றலாம். எனினும் போக போக அதன் உபயோகம் நீண்ட காலத்திற்கு பொருத்தமானதாகவே இருக்கும். இதுபோன்றே அறிஞர்கள் உலக மக்களுக்கு தரும் அறநெறி போதனைகளும் நல்வாழ்விற்கு ஏற்ற திட்டங்களும் அக்காலத்திற்கு சிறிது பொருத்தமில்லாமலும் அவசியமற்றவை என எண்ணும்படியாகவும் இருக்கலாம். கடந்த கால அனுபவங்கள், எதிர்கால விளைவுகள், தற்கால சூழ்நிலைகள் என்ற மூன்றையும் இணைத்து யூகிக்கும் திறனான முக்கால ஞானம் என்ற அகன்ற நோக்கில் அவர்கள் திட்டங்களும் போதனைகளும் உருவாவதால் குறுகிய நோக்கமுள்ள மயக்கவாதிகளும் பாமரர்களும் அக்கருத்துக்களில் அடங்கியிருக்கும் நன்மைகளை உடனே எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. சிறந்த சிந்தனையாளர்களும் நீண்ட எதிர்காலமுமே அத்தகைய அறிஞர்கள் கருத்துக்களை தெளிவாக விளக்கம் செய்ய முடியும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.